அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. அற்புத விளக்குக்கு சொந்தக்காரர். அற்புத விளக்குக்கு சொந்தக்காரர் அலாவுதீன். அலாவுதீன். 1. மேலிருந்து கீழ். 40 திருடர்களுக்கு தலைவன் அலிபாபா. ஆயிருக்கு லி பா பா அலிபாபா. 8. இடமிருந்து வலம். படுத்துக்கொள்ள உதவும் பத்தமடை பிரபலம். பத்தமடை பாய். பாயிற்கு ஈ மட்டும்தான் போடணும். 2. மேலிருந்து கீழ். எண்ணெய் நெய் போன்றவற்றை ஏற்றி எரியும் விளக்கு. தீர்க்கு தீபம். தீப இம் தீபம். 5. வலமிருந்து இடம். ஒட்ட உதவும். எது வச்சு ஒட்டுவோம்? பசையை வச்சு ஒட்டுவோம். ப இருக்கு சை மட்டும் போடணும். சை. 6. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். 6. நகர்வு. நகர்வு அப்படின்னா சையிற்கு ஊ இருக்கு ஒரே எழுத்து ஆ மட்டும்தான் போடணும். அசைவு. இப்போ 6. இடமிருந்து வலம். திருமணமான பெண்ணை மரியாதையுடன் இப்படி அழைக்கும் ஒரு சொல். ஆ இருக்கு இம் இருக்கு. அம்மையார். ஆ இம்மை யா இர் அம்மையார். 9. இடம் கீழிருந்து மேல். பாரம். பாரம்னா இங்கே மை இருக்கு சுமை. சு மட்டும்தான் போடணும். அப்புறம் 3. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 3. வக்கீல் ஆங்கிலத்தில் லாயர். லாயர் இருக்கு லாயர். 4. வலமிருந்து இடம். உல்லாச பயணம். உல்லாச பயணம் சுற்றுலா. சுற்றுலா சுற்றுலா. 10. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 10. விடை. விடைனா பதில்.
பதில் 12 இடமிருந்து வலம். தித்திப்பு, சாரி 12 இனிப்பு. இனிப்புனா தித்திப்பு. தித்திப்பு. 14 மேலிருந்து கீழ். பெரிய வகை மீன் சுறா. சுறா. 18 வலமிருந்து இடம். அருவிகள் நிறைந்த ஊர். அருவிகள் நிறைந்த ஊர் குற்றாலம். 15 மேலிருந்து கீழ். இதன் இசைக்கு நாகம் மயங்கும். மகுடி. மகுடி மகுடி. 20 வலமிருந்து இடம். இதில் ஊறுகாய் போட்டு வைப்பர். இதில் ஊறுகாய் போட்டு வைப்பாங்க ஜாடியில். ஜா தான் போடணும், டி இருக்குது ஜாடி. 20 மேலிருந்து கீழ். சாரி 22 கீழிருந்து மேல். நீர் எடுத்து செல்லும் பாத்திரம். நீர் எடுத்து செல்லும் பாத்திரம் கூஜா. 7 இடமிருந்து வலம். தயிரை கடைந்தால் கிடைக்கும். தயிரை கடைந்தால் மோர் கிடைக்கும். மோர் கிடைக்கும். 16 கீழிருந்து மேல். பிரபலம் ஆங்கிலத்தில். பிரபலத்துக்கு ஆங்கிலம் பாப்புலர். பா இ பு ல இர் இருக்கு, பாப்புலர். அப்புறம் 13. 13 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 13 சுகம். சுகம்னா இம்முல முடியுது. நலம். ந ல இம் நலம். 13 வலம் இருந்து இடம். வலம் இருந்து இடம். 13 வரவேற்கும் சொல். Welcome தமிழில். ந இருக்கு. நல்வரவு. ந இல் வ ர உ நல்வரவு. 11 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 11 துன்பம். துன்பம் வா இருக்கு ரெண்டாவது எழுத்து. அப்போ அவலம். ஆவ ல இம் அவலம். 17 வலமிருந்து இடம். நடப்பது களி டேஷ். நடப்பது கலியுகம்.
யு க இம் யுகம். 21. மேலிருந்து கீழிருந்து மேல். சீதையை ராவணன் கவர்ந்து செல்வதை ராமருக்கு கூறிய பறவை ஜடாயு. ஜ டா யு இருக்கு, ஜடாயு. 21. இடமிருந்து வலம். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. ஜ வ இர் ஜவஹர்லால் நேரு. 19. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். எங்க டேஸ் ராஜா சிவாஜி கணேசன் நடித்திருந்த திரைப்படம் நகரம். எங்க ஊர் ராஜா, ஊர் ஊ தான் போடணும் இங்கே. இப்போ எல்லாமே எழுதிட்டோம், செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம், வலமிருந்து இடம். ஒன்று எழுதுலையா? சாமானியன், அதாவது வலமிருந்து இடம். 16. சாமானியன் என்றும் சொல்லலாம். கடைசி 2 எழுத்து இல்லை. மா பா இருக்கு, மா இருக்கு. பாம பாம ரா இன்னு கடைசி எழுத்து ரா இன்னு இல்லை, பாமரன். அப்புறம் மேலிருந்து கீழ் அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தையும் எழுதிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.